பியார் பிரேமா காதல், தன்சு ராசி நேயர்களே ஆகிய படங்களில் ஹீரோயினாக நடித்து அசத்தியிருப்பார். இருப்பினும் இவரின் படம் சொல்லும் அளவிற்கு மக்களை ஈர்க்காததால் ரைசாவுக்கு மார்க்கெட்டும் குறைந்தது. பட வாய்ப்புகள் ஒன்றும் கிடைக்காமல் தவித்து வந்த இவர் மற்ற நடிகைகளைப் போல் கவர்ச்சி ரூட்டுக்கு மாறினார். கவர்ச்சி உடையில் போட்டோஷூட் நடத்தி சோசியல் மீடியாக்களில் பதிவிட்டு இளைஞர்களை ஈர்த்து வருகிறார். இன்ஸ்டாகிராமில் இவர் பதிவிடும் பெரும்பாலான புகைப்படங்கள் கிளாமராக தான் இருக்கும். விஜய் டிவியின் மிகவும் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்று பிக் பாஸ். இந்நிகழ்ச்சியில் போட்டியாளர்களில் ஒருவராக பங்கேற்று மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார். ரைசா தற்போது கருப்பு நிற சேலையில் ஹாட் போஸ் கொடுத்த புகைப்படத்தை இன்ஸ்டாவில் போஸ்ட் செய்துள்ளார். தற்போது ரைசாவின் இந்த லேட்டஸ்ட் கிளிக்ஸ் ரசிகர்களை ஏங்க வைத்து ட்ரெண்டிங்கில் வலம் வருகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.